கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அடுத்த மாதத்துல புதிய மாதத்துக்கு ஆண்டவர் தந்திருக்கிறதான வேத வசனத்தை நாம வாசித்து கொஞ்ச நேரம் அந்த செய்தியை நாம பார்க்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் முதல் வசனம். மத்தேயு ஏழு முதல் வசனம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஆங்கிலத்தில் வாசிக்கிறோம், Judge not that ye be not judged என்று சொல்லி, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கடத்த அடுத்த நான்கு வசனங்களில் நீங்கள் பார்ப்பீங்கன்னா கர்த்தர் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதெல்லாம் வருகிற நாட்களில் நம்ம பார்க்கலாம். இப்பொழுதும் இந்த மாதத்தினுடைய செய்திக்கு துவக்கமாக தீர்ப்பு செய்தல் தேவ ஜனத்திற்கு தகுமா? Is it fitting for God's people to judge? ஏன்னா இந்த வசனத்தை சொல்லும் பொழுதே நமக்கு யோசிக்க ஆரம்பித்துடுவோம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். மற்றவர்களை குற்றம் செய்தவர்களை குற்றவாளிகள்னு சொல்லாம எப்படி நம்ம அவர்களை பார்க்க வேண்டும் என்றதான ஒரு கேள்வி எழும்புகிறபடினாலே அடுத்து அழகா ஆண்டவர் அந்த காரியங்களை எக்ஸ்பிளைன் பண்றாரு. கண்களை மூடுவோம், கர்த்தருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்துவோம். தீர்ப்பு செய்தல் தேவ ஜனத்துக்கு தகுமா? எங்கள் அன்பை நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வேத வசனங்கள் எல்லாம் ஆண்டவரை நாங்கள் வாசிக்கும் பொழுது எங்களுடைய பிரயோஜனத்துக்கு ஆண்டவரே அவைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவரே எங்களை நீர் உணர செய்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். அவைகள் கர்த்தாவே கை கொள்ளும் பொழுது இன்பமானவைகளாகவும் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவைகளாகவும் அவைகள் லகுவாகவும் இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைக்காக ஆலோசனைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதன் மூலமாய் நாங்கள் என்ன காரியங்களை அறிந்து கொண்டு கற்றுக்கொண்டு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஆண்டவர் உணர்த்தி அப்படி நாங்கள் செய்கிறதற்கு எங்களுக்கு ஆண்டவர் பலனை தரும்படியாய் அதற்குரிய பலனை தரும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். அல்லேலூயா. பொதுவாக தீர்ப்பு செய்தல் தேவ ஜனத்துக்கு தகுமா, அதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தகுமா அப்படின்றதான கேள்வி. பொதுவாக தீர்ப்பு செய்தல் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, நியாய தீர்ப்பு செய்து தண்டனையை பெறுவது, சிட்சிப்பது அப்படின்றது தான் நமக்கு ஞாபகம் வரும்ல. தீர்ப்பு செய்தல் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து மனதிலே தோன்றுகிறது என்ன அப்படின்னு சொன்னா நியாய தீர்ப்பு, அப்படின்றதுதான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். பட் எல்லா நேரங்களிலும் அப்படி அல்ல. ஒன்றை குறித்து ஒரு முடிவு எடுக்கிறதான காரியம், மேக்கிங் எ டெசிஷன் கூட வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு தான். சரியா? அது தீர்மானிக்கிறோம் என்ற அர்த்தம். அல்லது ஒரு காரியத்தை நிதானித்து பார்க்கிறது, ஆராய்ந்து பார்க்கிறது, பார்த்து கம்மிங் டு எ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போதும் நிதானிக்கிறோம். ஒரு காரியத்தை நிதானித்து பகுத்தறிந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கு நிற்கிறோம் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கம்மிங் டு எ ஜட்ஜ்மெண்ட்ன்றதும் தீர்ப்பு செய்கிறதான ஒரு காரியத்தை தான் அதுவும் குறிக்கிறது. சரி, மற்றவர்களை தீர்க்கிறது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? தேவ பிள்ளைகளுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? தீர்ப்பு செய்யலாமா? தீர்ப்பு செய்தல் அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருமானால் முதலாவது நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், நிச்சயமாக அது தேவ பிள்ளைகளுக்கு அவசியம். ஏன் அப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்து இருபதுல இப்படி நம்ம வாசிக்கிறோம். ஏசாயா ஐந்து இருபதுல தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. ஒரு தவறான ஒரு முடிவை நம்ம எடுக்கும்போது, அதாவது டெசிஷன் மாத்திரமல்ல, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம வரும்பொழுது அது தவறான ஒரு பக்கத்துல நாம் இருப்போம் என்று சொன்னால் அது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம குற்றம் செய்கிறோம் என்பதை குறிக்கிறது. தீமையை என்ன சொல்லணும்? தீமை என்று சொல்லணும். நன்மையை நன்மை என்று சொல்ல வேண்டும். இருளை இருள் என்றும், வெளிச்சத்தை வெளிச்சம் என்றும், கசப்பை கசப்பென்றும், இனிப்பை இனிப்பு, அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, சத்தியத்தை சத்தியம்னு சொல்லு, பொய்னா பொய்ன்னு சொல்லு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இல்ல நான் இது வந்து தீர்க்க மாட்டேன், ஆண்டவர் வரும்போதே ஒரு டெசிஷனுக்கு அவர் வரட்டும் அப்படின்ட்டு நம்ம இருப்போம் என்று சொன்னால் அப்பயும் ஒரு தீர்மானத்துக்கு தான் வருகிறோம். என்ன என்று சொன்னால், தேவன் வரும்போது இந்த காரியத்தை பார்த்து கொண்டு வரும். ஒருவன் தவறு செய்தாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நன்மை செய்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நான் வந்து தனியா நின்னுக்கிறேன் அப்படின்றதான காரியம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்துக்கு நம்ம வந்து நிற்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது அதுவும் தவறாகிறது. ஏன் என்று சொன்னால் கர்த்தர் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வஞ்சிக்கப்படாது இருக்கும்படியா இதை செய்யுங்க, ஏமாறாது இருக்கும்படியா இதை செய்யுங்க, ஆராய்ந்து பாருங்க, நீங்க வந்து வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்கு கர்த்தர் என்ன பண்றாங்க வேதத்துல சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ நிதானித்து பார்த்து ஒரு முடிவுக்கு வந்து சரியானதை நன்மையானதை பற்றிக்கொள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறதான காரியம். ஆஃப்கோர்ஸ் அது அவருக்காகவும் அவருடைய வார்த்தைகளுக்காகவும் மாத்திரமல்ல, எல்லா காரியங்களிலும் ஆராய்ந்து பார்த்து உண்மையை நன்மையை நம்ம பற்றி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனபடினாலே எனக்கு எதுவும் வேணாம், ஆண்டவர் ஒரு முறை தீர்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி நம்மளால் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. அப்படி இருந்தால்னா நாம நம்மளை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகிறோம் அப்படின்ட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா அர்த்தம். அப்பயும் கர்த்தருடைய வார்த்தையை மீறுகிறவர்களா இருப்போம். அப்ப நிச்சயமா இது அவசியமா தேவ பிள்ளைகளுக்கு அப்படின்னா ஒரு காரியத்தை தீர்க்கிறது, ஒரு முடிவுக்கு வருகிறது அவசியமானா நிச்சயமா அவசியம் என்று வார்த்தை சொல்கிறது. அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை விட அது வந்து நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று கூட நம்ம பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல இரண்டு மூன்று வசனங்களில் நம்ம இப்படி வாசிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஆறு இரண்டு மூன்று, ஒரு காரியத்தை தீர்க்கிறது, மற்றவர்களை தீர்க்கிறதான ஒரு காரியம் நமக்கு முன்பாக வரும்பொழுது அது வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால், இந்த வசனத்தை இங்க வாசிங்க. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாய தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வாக்குகளை நீங்கள் வழக்குகளை நீங்கள் தீர்க்க அபாத்திரரா? தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கு ஏற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள கூடாதிருப்பது எப்படி என்றதான ஒரு காரியத்தை வைக்கிறாரு. இதை நீங்க அறிந்திருக்கிறீங்க. என்ன நம்ம மற்றவர்களை, தேவதூதர்களை, விழுந்து போன தேவதூதர்களை என்ன நம்ம நியாயம் தீர்க்க போகிறோம், அல்லது நாம் ஒருவருக்கொருவர் காணப்படுகிறதான வழக்குகளை எப்படி நம்ம தீர்க்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு உடனே தெரியும். நிச்சயமாக அது வந்து நியாயத்தின்படி, அதாவது வேத வசனத்தின்படி தீர்க்கப்பட வேண்டியதான காரியம். இப்ப விழுந்து போன தூதர்களை நாம நியாயம் தீர்க்க போறோம்னா கூட அது என்ன அர்த்தம்னா, தேவன் எழுதி இருக்கிறதான அந்த வார்த்தைகளின்படி நம்ம நியாயம் தீர்க்க போகிறோம் என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் இல்லையா? அப்ப நாம் ஒருவரை ஒருவர் பாத்தீங்கன்னா தீர்க்கிறது, இது சரி இது சரியில்லை அப்படின்றதான ஒரு முடிவுக்கு வருகிறது கூட வேத வசனத்தின் அடிப்படையிலே மாத்திரமே அது இருக்க வேண்டும் அப்படின்றது தான் இந்த வசனம் வந்து காணப்படுது. அப்ப தீர்க்கிறது அவசியம், அது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பழி தீர்க்கிறது நமக்கு அனுமதிக்கப்படலை, அது நமக்கு தூரமாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு முடிவுக்கு நம்ம வர வேண்டும். ஒவ்வொருவரை குறித்தும் அல்லது சொல்லப்படுகிற செய்தியை குறித்தும் நம்ம வேத வசனத்தின் அடிப்படையில ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பது உண்மை. ஆனா அதே நேரத்துல இது வந்து பாத்தீங்கன்னா பழி தீர்க்கிறதுக்கு அதை நம்ம என்ன பண்ணிக்கூடாது, பயன்படுத்தி கொள்ள கூடாது. கர்த்தருடைய வார்த்தையின்படி இவர்கள் குற்றவாளி என்று வந்தாலும் கூட அது வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஆண்டவர் அதை தீர்க்க சொல்லுகிறாரோ அடிப்படையில தீர்ப்போம் என்று சொன்னால் அது சரியா இருக்கும். அதை பழி தீர்க்கிறதற்கு நம்ம பயன்படுத்தி கொள்வோம் என்று சொன்னால் அது தவறு. அப்படின்னால அதே ஆண்டவர் என்ன பண்றாரு, அதுக்கு ஒரு எல்லையை வைத்து ஆண்டவர் நிறுத்துகிறத நீங்கள் பார்ப்பீர்கள். சரி, எந்த மாதிரி தீர்ப்பு செய்தல் தவறு, மனதில நம்ம வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். ஏசாயா இருபத்தி எட்டு ஏழுல, ஆனாலும் இவர்களும், அதாவது தேவனுடைய பிள்ளைகள், அழைக்கப்பட்டவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை வந்து பாத்தீங்கன்னா அறிந்திருக்கிறதான ஜனங்கள். அதற்கு மேல கீழே இருக்க வசனங்கள்லாம் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப அவர்களை குறித்து சொல்லுகிறது, ஆனாலும் அப்படிப்பட்டவர்களும் கூட இவர்களும் திராட்சரசத்தால் மயங்கி மதுபானத்தால் வழிதப்பி போகிறார்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு சாராயத்தினால் வழிதப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயம் தீர்க்கிறதில் இடறுகிறார்கள் அப்படின்ட்டு காணப்படுது. என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீர்ப்பு செய்யக்கூடாது, நம்ம வந்து மற்றவர்களை அல்லது எதை குறித்தும், மற்ற ஜனங்களை குறித்தும், மற்ற எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நம்ம ஒரு முடிவுக்கு வருகிறதுக்கு முன்பாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த காரியத்தை சிந்திக்கணும். என்னன்னா, தேவனுடைய பிள்ளைதான், தேவனோடு கூட இருக்கிறார் தான், கர்த்தருடைய வார்த்தைகள்லாம் அறிந்திருக்கிறேன் என்று நம்ம நினைத்தாலும் கூட நம்ம என்ன காரியத்துல தவறக்கூடாது அப்படின்னு சொன்னா, மயங்கி மதி மயங்கி நம்ம காணப்படுவோம் என்று சொன்னால், இதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மதுபானத்தை வந்து அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் கூட அதனாலே அவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வழி தப்பி போகிறார்கள், நியாயம் தீர்க்கிறதுல இடறுகிறார். அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. எப்போது மதிமயங்குவார்கள்? மயங்கிறது மதிமயங்கிறதுனா என்ன அர்த்தம்? மைண்டு சரியா ஒர்க் ஆகாத அளவுக்கு போறது தானே, தெளிவற்ற ஒரு நிலைமை. அப்ப இதை நீங்க அப்படியே தேவ பிள்ளைகளுக்கு நீங்க பாப்பீங்கன்னா, ஒரு காரியத்தை குறித்து தெளிவில்லை அப்படின்னு சொன்னா அவர்களால என்ன பண்ண முடியாது, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தாங்களே ஒரு டிசைடும் பண்ண முடியாது, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் வர முடியாது, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து மற்றவர்கள்ட்ட சொல்லவும் முடியாது. அப்ப நியாயம் தீர்க்கிறதுல வந்து நியாயாதிபதிகள் காணப்பட்டாலும் கூட இடருவார்கள். தீர்க்க தரிசனத்தில் மோசம் போயினா அது சரியான தீர்க்க தரிசனமா இல்லையா, சரியான போதகமா இல்லையா என்பதை அறிய வேண்டுமானால் மதிமயங்கின நிலையில இருக்கக்கூடாது. எதுல காணப்படணும்? தெளிவா கர்த்தருடைய வார்த்தைகளிலே தெளிவாய் காணப்பட வேண்டும். அப்ப எந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு செய்தல் தவறு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு காரியத்திலே தெளிவில்லாதவர்களாய் அதை குறித்து ஆண்டவருடைய டீச்சிங் என்னவாய் காணப்படுகிறது, கர்த்தர் அதை குறித்து பேசி இருக்கிற காரியம் என்ன என்கிறது தெளிவில்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது? எந்த ஒரு மனிதனை குறித்தும் எந்த ஒரு காரியத்தை குறித்தும், ஏன் காரியம் அப்படின்னு சொல்றேன், வேற என்ன உபதேசம் அல்லது ஒரு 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 எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அல்லது ஒரு மனிதனை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதை குறித்தான ஒரு முடிவுக்கு நம்ம வருகிறதற்கு ஒரு தெளிவாக கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து அல்லது கர்த்தர் இந்த காரியத்தை எப்படி சிந்திக்கிறார் என்பதை எழுதி வைத்திருக்கிறார்ல, அந்த கர்த்தருடைய வார்த்தை, அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம், ஜட்ஜ் பண்ணலாம், அதை குறித்து என்ன பண்ணலாம், பேசலாம். அவேர்னஸ்க்காக மற்றவங்கள்ட்ட நம்மளால பேச முடியும். அப்ப எந்த மாதிரி தீர்ப்பு செய்தல் தவறு என்று சொன்னால், நமக்கே தெளிவில்லாத போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, காத்திருக்க வேண்டும், கர்த்தரிடத்துல கேட்கணும், வேதத்தை வாசிக்கணும், இதை குறித்தான என்ன தாட்டை வந்து தேவன் வேதத்துல வைத்திருக்கிறார் என்று ஆராய்ந்து பார்க்கணும். அடுத்ததாக ஏசாயா பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ஏசாயா பதினொன்று மூன்றுல, கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும், அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும். எப்படி தீர்ப்பு செய்வாரு? விசாரித்து செய்வார், வந்து பாத்தீங்கன்னா நியாயத்தை புரட்டாதவராயிருப்பார் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நமக்காகவும் சொல்லப்படுகிறத காரியம். நியாயம் தீர்க்கிறதான அல்லது ஒரு முடிவுக்கு வருகிறதான காரியத்தை எப்படி பண்ணக்கூடாது? கண்ணு காண்கிறபடியோ காதுல கேட்கிறபடியோ. Do not conclude by what you see or what you hear. ஒரு காரியத்தை கேள்விப்பட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதுல நியாயம் இருக்கிறதை போல காணப்பட்டுச்சுன்னா உடனே நம்புவோம். நம்ம ஒரு காரியத்தை பார்க்கிறோம் என்று சொன்னால் நம்ம கண்ணால நம்ம பார்க்கிறோம் அல்லவா, உடனே ஒரு முடிவுக்கு என்ன பண்ணுவோம், வந்துருவோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்ம கண்ணால பார்த்தாலும் காதிலே நாம கேட்டாலும் கூட அதுல என்ன நியாயம் இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப கர்த்தர் யாரையுமே இதற்கு முன்னுதாரணமாக வைக்காதபடிக்கு அவரை குறித்ததான காரியத்தையே வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் சொல்லுகிறார். அவர் மனிதனாக வெளிப்பட்டு அவர் கேட்கிற காண்கிற காரியங்களின் படி அவர் அந்த நியாய தீர்ப்பை செய்யாதபடிக்கு என்ன பண்றாராம்? விசாரிக்கிறவராக, ஏழைகளுடைய நியாயம் புரட்டப்படாதபடிக்கு அவர் பார்க்கிறவராக, நீதி செய்கிறவராய் காணப்பட்டார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் எப்படிதான் காணப்படணும்? We should not conclude or decide by what we see or by what we hear. எளிதாக ஏமாந்து போயிடுவோம். நம்ம ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளை குறித்து அதிகமா யோசிக்கலாம், நானே பார்த்துட்டேன் நானே கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் விசாரிப்பீர்கள் என்று சொன்னால் அதிலே காணப்படுகிறதான மறைந்திருக்கிற உண்மையை நீங்க என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு கேட்கறது கஷ்டமா இருக்கும். இதுதான் உண்மை, சரியா? அதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சரி, வசனத்தினுடைய கருத்து என்ன அப்படின்னு நீங்க பயப்பீங்கன்னா, ஆஹ் மத்தேயு ஏழு ஒண்ணு திரும்ப வாசிக்கிறேன். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். நாம குற்றவாளிகளாக நம்ம இல்லாமல் இருக்கலாம். நம்ம குற்றவாளிகள் அல்ல. தேவனுடைய பார்வையிலும் சரி, மனிதர்களுடைய பார்வையிலும் சரி, வேத வசனத்தின் பார்வையை பாத்தீங்கன்னா நம்ம குற்றவாளிகள் இல்லாம இருக்கலாம். ஆனால் நாம வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளிகள் என்று மற்றவர்களை தீர்க்கும் பொழுது அர்த்தம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒருவேளை குற்றவாளிகளா இல்லைன்னா அவர்களை நம்ம குற்றவாளிகள்னு தீர்த்தா வேதம் நம்மளை குறித்து என்ன சொல்லுகிறதுனா, நீ குற்றம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுகிறது. புரியுதா உங்களுக்கு? நம்ம குற்றவாளிகள் கிடையாது ஆக்சுவலா. ஆனால் நாம மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்கும் பொழுது நாம் எப்பொழுது குற்றவாளிகள் ஆகிறோம் என்று சொன்னால், குற்றவாளிகளை குற்றவாளிகள் என்று தீர்க்கும் போது அல்ல. ஒருவேளை அவர் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொன்னா, அல்லது பின்பு நீங்க அறிந்து கொண்டீங்கன்னா, நீங்க அவ்வளவு நாட்கள் என்னதான் நீங்க மனம் திரும்புற வரைக்கும் எப்படி காணப்படுறீங்க? குற்றவாளியா இல்லாததான நீங்கள் குற்றமற்றவனை குற்றவாளி என்று தீர்க்கிறதின் மூலமாக குற்றவாளியாக தேவனுடைய பார்வையிலும் வேத வசனத்தின் பார்வையிலும் நம்ம மாறி விடுகிறோம். புரியுதா உங்களுக்கு? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு கீழே இருக்க நான்கு வசனங்கள்ல ஆண்டவர் இதனுடைய ரீசன் என்ன, நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த கட்டளையை குறித்தான ஆலோசனையை நமக்கு அதுல விளக்குகிறத நீங்க பாப்பீங்க. அப்ப இந்த நாளில தீர்ப்பு செய்தல் என்பது தேவஜனத்திற்கு நிச்சயமாக அவசியம். ஏன்னா ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேன், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் வரும்போது பாத்துக்குவார் அப்படின்னா இருக்கவே முடியாது இல்லையா? நம்ம நிச்சயமாக ஒவ்வொன்றை குறித்தும் ஒரு தெளிவான ஒரு முடிவு நமக்கு காணப்பட வேண்டும். ஏன்னா அப்பதான் நம்ம மற்றவர்களை நடத்த முடியும். என்னன்னா, தவறு செய்தவனை நீ திருந்தன்னு சொல்ல முடியும் இல்லையா? தவறு செய்யாதவனை பார்த்து நீ குற்றவாளி என்று தீர்க்காமல் காணப்படுவேன். அப்ப எல்லாவற்றிலும் பாத்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட அவங்களுக்கு குறித்தான சரியான ஜட்ஜ்மெண்ட் நம்ம கொடுக்கணும்னா வேதத்தின் அடிப்படையில நம்ம என்ன பண்ணணும், அந்த காரியத்தை செய்ய வேண்டும். அப்ப இந்த நாளினுடைய செய்தி என்ன அப்படின்னா, தீர்ப்பு செய்தல் தேவஜனத்துக்கு நிச்சயமாக தகும். அதற்கு தான் ஆண்டவர் வேத வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்துல மிக ஜாக்கிரதையாக அந்த காரியத்தை ஒவ்வொருவரை தீர்க்கிறது குறித்து மாத்திரமல்ல, ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நீங்க செய்கிறதான டெசிஷன் அல்லது ஜட்ஜ்மெண்ட், நிதானித்து பார்க்கிறதான காரியம் எப்படி இருக்கணும்? வேதத்தின் அடிப்படையிலே காண வேண்டும். வேதம் வந்து உங்களை அதுல என்ன பண்ணக்கூடாது? வேதம் நம்மை குற்றப்படுத்தக்கூடாது, நாளைக்கு நம்மளை குற்றப்படுத்தக்கூடாது. நீ பார் இப்படி தவறாக ஒரு முடிவு எடுத்துட்ட அப்படின்ட்டு வேதம் நம்மோடு கூட பேசுகிற நிலைக்கு வருமானால் நாம் அந்த நாளில கர்த்தருடைய சமூகத்துல விழுந்து மனம் திரும்ப வேண்டியது இருக்கும். அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா பரவாயில்ல. ஆனா அப்படி ஒரு வாய்ப்பே கிடைக்காதபடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா மனம் மழுங்கினவர்களாக, இருதயம் கடினப்பட்டவர்களாக அப்படியே நம்ம காணப்படுவோம் என்று சொன்னால், நான் கரெக்டு தான் அப்படின்னு இருப்போம்னு சொன்னால் நம்ம தவறாக தேவனுடைய சமூகத்துல குற்றவாளிகளாக நம்ம எண்ணப்படுகிறோம், நிற்கிறோம் இந்த வசனத்தின் அடிப்படையில. அப்படின்னாலே இந்த மாதத்திலே கர்த்தர் நம்மோடு கூட அதிகமாக இடைபடுவீராக. ஒவ்வொரு காரியத்துக்குள்ளும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நாம காணப்படுவோம். வேத வசனத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய டெசிஷனும் நம்முடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டும். அது ஆண்டவர் சொல்றார், நிதானித்து பாருங்க அப்படின்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்து ஆண்டவர் பேசுறார். இந்த ஞானத்தை யார் தான் நமக்கு தரணும்? ஆண்டவர் தான். ஒரு மனுஷனாக நம்ம எப்படிதான் பார்ப்போம் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கிறபடியும் கேட்கிற படியும் தான் இருக்கும். ஆண்டவருடைய ஆலோசனை அப்படி செய்யாதீங்க, பாருங்க, கேளுங்க, விசாரிங்க. அடுத்து என்ன பண்றாங்க ஆண்டவர் சொல்றாங்க, விசாரிங்க, வேத வசனத்தின்படி நீங்க ஒரு முடிவுக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எழுந்து நிற்போமா? அவருடைய சமூகத்துல நம்ம தாழ்த்துமா? எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கற்றுக்கொள்கிற காரியங்கள் ஏராளமாய் வேதத்திலே காணப்படும். ஆண்டவர் பேசுகிற காரியங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமாக அது காணப்படும். எளிதாய் இருக்கிறதை போல காணப்படும். சரியாய் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் அதுல தவறுகிறவர்களாய் காணப்படுவோம். அப்ப மற்றவர்களை தீர்க்க கூடாதா அப்படின்னா, நான் எதற்கு தீர்க்கணும், நான் எதற்கு தீர்த்து நான் குற்றவாளியாக மாறணும் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்? ஈஸியா நோ நோ நான் எந்த ஒரு முடிவுக்கும் வர மாட்டேன், யாரையுமே நான் ஜட்ஜ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம ஈஸியா நம்ம இப்ப சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. அது தவறு, நிச்சயமாக தவறு. ஏனென்று சொன்னால், தவறு என்று சொன்னால் தவறு என்று நம்ம அறிய வேண்டும், முடிவுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களிடத்துல நம்மளால பேச முடியும். கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாகவும் நம்ம குற்றமற்றவர்களாய் காணப்படும். ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, நீர் கர்த்தாவே பிரசங்கிக்கும் பொழுது ஆண்டவரே ஜனங்கள் மத்தியில அநேக ஆலோசனைகளை நீங்க தாந்தீங்க பிதாவே. அது கேட்கிறதற்கு கர்த்தாவே அநேக நேரங்களிலே எளிமையாய் இருந்தாலும் அநேக நேரங்களிலே இது எப்படி சாத்தியம் என்று சொல்லி எண்ணுகிறதற்கு ஏதுவாக இருக்கிறதை நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் ஒன்றும் கர்த்தாவே நீர் விருதாவாய் பேசவில்லை என்றும் அதற்குள்ளாய் ஆழமான காரியங்களை கர்த்தாவே நீர் வைத்திருக்கிறீர் என்று சொல்லும் உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளும் பொழுது ஆண்டவரே ஏன் இதை சொன்னீர், ஏன் இதை எங்களை பார்த்து நீர் பேசுகிறீர் என்பதையும் கர்த்தாவே நாங்கள் புரிந்து கொள்வதற்கு ஆண்டவரே வேதத்திலே நீர் அநேக இடங்களிலே அதை குறித்தெல்லாம் பேசி எழுதி எங்களுக்கு விளக்கத்தை தந்து ஆண்டவரே இதை நாங்கள் கை கொள்ள வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் என்பதை கர்த்தாவே இந்த ஒரு விசை கூட இந்த மாதத்திலும் இந்த மாதத்தில் தந்திருக்கிற தியான வசனத்தின் மூலமாகவும் என் உணர்த்துகிறதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திரம். எங்களுடைய ஞானத்தினால் அல்ல, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற ஞானத்தினாலும் வாக்கினாலும் ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க, ஒவ்வொரு மனிதர்களை குறித்தும் நாங்கள் பார்க்கும் பொழுதும் கேள்விப்படும் பொழுதும் ஆண்டவரை ஆராய்ந்து பார்க்க, வேத வசனத்தின்படி கர்த்தாவே ஆண்டவரை அதெல்லாம் பகுத்தறிந்து பார்க்க, தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுக்க, ஒவ்வொருவரையும் எப்படி நடத்தணும், Christ வுக்குள்ளா எப்படி கொண்டு வரணும், ஏன் எங்களையே கூட கர்த்தாவே அந்த வார்த்தைகள் நியாயம் தீர்க்கும் பொழுது நாங்கள் எப்படியாக நாங்கள் ஒப்பு கொடுக்கணும், எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிறதான அறிவை கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு தருவீராக. உம்முடைய வார்த்தைகளை குறித்த பயபக்தி ஆண்டவரை நடுக்கம் எப்பொழுதும் எங்களுக்கு காணப்படுவதாக. ஆமேன். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் உம்முடைய வார்த்தைகளை கர்த்தாவே, உம்முடைய வசனங்களை ஆண்டவரே நீர் எல்லாவற்றை பார்க்கிலும் நீர் பிரஸ்தாபப்படுத்தியிருக்கீங்க, மகிமைப்படுத்தியிருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவ்வண்ணமாய் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே நாங்கள் நடக்கும்போது அதற்குரிய பலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து நீர் கர்த்தாவே அபரிமிதமாய் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அவ்வண்ணமாய் உம்முடைய சனத்தை நீர் மாதத்திலே ஆசீர்வதிப்பீராக. எல்லா தேவைகளையும் ஆண்டவர் தாமே சந்திப்பீராக. கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து கீழ்ப்படுகிறது எவ்வளவு பெரிய சந்தோஷமாய் இருக்கிறது என்று ஒவ்வொரு ஆத்துமாவும் கர்த்தாவே அதை ருசித்து பார்க்க கிருபை செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.